வணக்கம். கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால என்னுடைய குரல் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. I think நீங்கள் மைண்ட் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நேத்திக்கோட ருத்ரபாராயணம் நடந்த அன்னைக்கு என்னெல்லாம் வீட்டில் நடந்தது அப்படிங்கிறத சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்து வச்சு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். விக்னேஷ் கிச்சன் காலங்காத்தால் 5 மணிக்கு எழுந்து சூப்பராக குளிச்சுட்டு விபூதி குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு மதுரை ஸ்டைலில் சூப்பரான ஒரு சக்கரை பொங்கல் வாசினி பாப்பாவுக்கும் சிவபெருமானுக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தான். கூடவே எனக்காக சுட சுட காஃபியும் போட்டு கொடுத்தான். யாராவது காஃபி போட்டு கொடுத்து நம்ம காலங்காத்தால் குடிக்கிறது என்ன ஒரு சுகங்கிறது தனிமையில் இருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். கணவர் வரும்போது அவர் அந்த வேலையை எடுத்து எனக்கு பண்ணி கொடுப்பாரு, காஃபி போட்டு கொடுப்பாரு. அப்புறம் நாங்கள் பேசிக்கிட்டே சண்டை போட்டுகிட்டே கூட சமயத்தில் காஃபி குடிப்போம். காஃபி வித் மீனாட்சி தான் தினந்தோறும் நடக்கக்கூடியது. இந்த முறை விக்னேஷ் கிச்சன் எனக்கு காஃபி போட்டு கொடுத்ததும் ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா முதல் நாளே அவன் வந்து தங்கிட்டான். காலங்காத்தால் சஷ்டி கவசம், லலிதா சஹஸ்ரநாமாவளி இதெல்லாம் அழகாக ஃபோனில் வந்து அதை கேட்டுகிட்டே இருக்கும்போதே இந்த வேலையை கூடவே சேர்ந்து பார்த்துட்டு இருந்தான். சூப்பரான ஒரு காஃபி ரெடியானது. என்னுடைய பிரிய மகள் சிவானி வந்திருந்தா. அவள் வந்ததும் ஒரு தைரியமாக இருந்தது. ஏன்னா கூட மாட எனக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் தம்பிக்கு ஃபோட்டோ ஷூட்டு நடத்துறதுக்காக அவன் வந்திருந்தா. அவளும் விக்னேஷுமா சேர்ந்து வெளியில் ஷாப்பிங்க்கு கிளம்பி போயிட்டாங்க. ருத்ரபாராயணத்துக்கு அவங்க இருக்க முடியல. எல்லாருமே பரபரப்பாக தான் இயங்கிட்டு இருக்காங்க. வாசினி பாப்பாவுக்கு நான் நைட்டே அலங்காரம் சூப்பராக பண்ணி வச்சிட்டேன். பேர் அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் தம்ப்நெயிலில் டைட்டில் கொடுத்துருப்பேன். என்ன அதிசயம் அப்படின்னா, ருத்ரபாராயணம் நம்ம வீட்டில் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடந்தது ஞாயிற்றுக்கிழமை. சனிக்கிழமை மதுரையில் மீனாட்சி இதே மாதிரி வெண்பட்டில் பிங்க் கலர் பார்டர் வச்சு புடவை கட்டி இருந்தது. அதை என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேர் ஷேர் பண்ணாங்க. 1-2 பேர் ஷேர் பண்ணதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு ருத்ரபாராயணம் நடந்த நேத்திக்கு மத்தியானம் இந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி நிறைய பேர் மதுரையில் இருக்கிறவ தான் உங்கள் வீட்லேயும் இருக்கா அப்படின்னோடனே உலகத்தில் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் அவ தானே நிறைஞ்சு இருக்கா அப்படின்னு சொல்லி தோணுது. இருந்தாலும் இந்த அதிசயம் பேரதிசயமாகவும் எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயமாகவும் எனக்கு பட்டுது. ஸோ நான் உன் கூடவே இருக்கேன் அப்படிங்கிறத ஒவ்வொரு நொடியும் நிரூபிச்சிட்ருக்கிற தருணமாக மனசுக்கு பட்டுது. பேசிக்கிட்டே, அதாவது விக்னேஷ் கிச்சனோட அவன் வம்படி பண்ணிக்கிட்டே நாங்கள் 2 பேரும் எப்போதுமே பேச்சு அப்படியே போகும். எங்கெங்கே வேணாலும் ட்ராவல் ஆகிட்டு பேசிக்கிட்டே ஒரு நிமிஷம் கூட விடாமல் பேசிக்கிட்டே இருப்போம். பேசி முடித்து அதுக்கப்புறம் காஃபியை எடுத்துகிட்டு வந்து உட்காந்து காஃபி வித்து கடம்பவன வாசினி குடிச்சிட்டு நிமிந்து பார்த்தா மணி 6 ஆயிடுச்சு. அடடா, 7:30 மணிக்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா அப்புறம் வேலை சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு மாடியில் போய் பூ பறிச்சுட்டு வந்தேன். இந்த செம்பருத்தியும் கொஞ்சம் அரளி பூவும் தான் கிடச்சிது. வீட்டில் பூத்தது விசேஷம் தானே. வீட்டுடைய குலதெய்வம் பெருமாள் அப்படிங்கிறதுனால வீட்டில் நடக்கக்கூடிய இந்த ருத்ரபாராயணம் மிகப்பெரிய பூஜை. இத்தனை காலம் நடந்ததில்லை. அதனால் பெருமாளுக்கு, அதாவது கிருஷ்ணருக்கு சாத்துவோன்னு சொல்லிட்டு இந்த துளசி மாலையை என் கையால் கட்டிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணேன். எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு கிருஷ்ணருக்கு கட்டின அந்த மாலையை நானே பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். கிருஷ்ணா குட்டி ரொம்பவே சூப்பராக இருந்தார். இந்த மார்கழி மாதத்தில் ஒரே ஒரு மாலை தான் அவருக்கு நான் கட்டி போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லிக்கிறேன். அழகாக விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு பிள்ளையாரெல்லாம் அருகம்புல் சாத்தி எடுத்து வச்சு விக்னேஷும் புட்டபர்த்தி பாபாவுக்கு நம்ம வீட்டில் ஒரு சிலை இருக்குது இல்லையா, அந்த சிலையையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு பூ அலங்காரமெல்லாம் பண்ணால் சம்பங்கி மாலையை அவருக்கு கட்டி போட்டிருந்தேன். அதை தவிர பூஜைக்கு பழங்களும் பூக்களும் எடுத்து வச்சுருந்தோம். எல்லாமே சூப்பராக நிறைவானது. நான் ருத்ரபாராயணத்தோட லைவ் வீடியோவை கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின் பண்ணுறேன். நீங்கள் அந்த முழு காட்சியை பார்த்து ரசிக்கலாம். நான் இதில் ருத்ரபாராயணம் நடந்ததெல்லாம் எடுக்கலை. எல்லாரும் என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனோன்னே எப்போதுமே மாடுகள் நம்ம வீட்டுக்கு வந்து பசுமாடுகள் கூட்டமாக வந்து குடும்பத்தோடு வந்து வாழைப்பழம் சாப்பிட்றது ஒரு வழக்கம். அந்த மாதிரி தான் வந்து வாழைப்பழத்தை அஸ்வினி பிரிய மகள் அவளும் வந்து வாழைப்பழம் கொடுத்துட்டு இருந்தா. ஸோ வீட்டில் நிறைய கொல்ல கொள்ளையாக அத்தனை பழங்கள் இருந்தது. எல்லாமே சாப்பிட்றதுக்காக இந்த பசுமாடுகள் வந்ததும் ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுத்தது. எல்லாம் நிறைவான பிறகு கை நிறைய மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லி ருத்ரபாராயணம் பண்ணி வச்சவங்களுக்கெல்லாம் அந்த மரியாதை பண்ணி அனுப்புனேன். ஆக்சுவலி பார்த்தா இந்த காலத்தில் ஒரு ரூபா கூட பணம் வாங்காமல் ஒரு பூஜை நிகழ்த்தி கொடுக்கறது, அதுவும் ருத்ரபாராயணம் மாதிரியான இவ்வளோ பெரிய பூஜையை ஒரு குடும்பத்தில் வந்து 11 பேர் இருந்து நிகழ்த்தி கொடுக்கறது, 11 ஆவர்த்தி நிறைவு பண்ணி துர்கா சூக்தம், லக்ஷ்மி சூக்தம்னு இந்த மாதிரியான எக்ஸ்ட்ராவாக நிறைய ஸ்லோகங்கள் சொல்லி நிறைவு பண்ணி திருப்தியாக நடத்தி கொடுக்கறதுங்கிறது இந்த காலத்தில் யாராலையும் முடியாது. நான் இப்படி கேள்விப்படவும் இல்லை. இவங்க ஒரு பைசா கூட வாங்காமல் கன்வேயன்ஸுக்கு கூட வாங்கிக்காம அழகாக நிறைவு பண்ணி கொடுத்தாங்க. நமஸ்காரம் கூட நான் பண்ணக்கூடாது, எல்லாமே சுவாமிக்கு அப்படின்னு சொன்னதெல்லாம் ஆச்சரியமாக தான் இருந்தது. நிறைவு பண்ணிட்டு மாடியில் பிள்ளையாரெல்லாம் போய் பார்த்துட்டு, இவ்வளவு பிள்ளையார் கலெக்ஷன் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க, இந்த இடத்துல வந்து பாராயணம் பண்ணி கொடுத்தது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்னு நல்லா வாழ்த்திட்டு, நீங்கள் சிவலிங்கம் வச்சிருக்கிறது தெரிஞ்சிருந்ததுன்னா சூப்பராக நாங்கள் ருத்ராபிஷேகமும் ருத்ரஹோமும் எல்லாமே சேர்த்து பாராயணத்தோடு பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு நாள் கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வழி அனுப்பி வச்சது ரொம்பவே திருப்திகரமாக இருந்தது. என்னுடைய அனந்த கோடி நமஸ்காரங்களை நான் தெரியப்படுத்திக்கிறேன். அவங்க குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் கோடி ஆண்டுகள் நல்ல நிறை செல்வத்தோட நீடூழி வாழணும் அப்படின்னு நான் கடம்பவன வாசினி பாப்பாவை நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இன்னைக்கு காலம்புற நடந்த பூஜையோட பொருளெல்லாம் அருமையாக இப்போ வந்து விக்னேஷ் வந்து தேய்ச்சி வச்சுட்டான். என்னென்னன்ட்டு திரும்ப சொல்லட்டும். சொல்லுடா விஜய் விக்னேஷ்.
ஸோ வந்து அது என்னன்னா, இந்த சாப்பாடு சொல்லும் போது ஆக்கி பெருக்கினால் ஐஸ்வர்யம், தின்னு பெருக்கினால் தரித்திரம் அப்படின்பா. ஸோ ஒரு வேளை பூஜையெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு ராத்திரியே மலை ஏற போகிறது, சுவாமியெல்லாம் உள்ளே வைக்க போகிறோம் அப்படின்னா கையோட ராத்திரியே அந்த பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டோம்னா நாளைக்கு மார்னிங் எழுந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்மளுக்கு. இதை திருப்பி போய் இதை உட்கார வேண்டாம் அந்த பித்தளை பாத்திரம் வேலையில். ஸோ இது ஒரு சிம்பிள் ஃபார்முலா. நான் இங்கே வந்து தான் அந்த ஃபார்முலாவில் ஒரு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணினேன். ஸோ யூஸ்வலாக நான் மைதா மாவு, உப்பு, வினிகர் இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். பட் அதை விட வந்து இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஃபார்முலா வந்து என்னென்னா, சிட்ரிக் ஆசிட் சொல்லி கிடைக்கும், லெமன் சால்ட்டுன்னு கூட இன்னொரு பேர் உண்டு. ஸோ அது வந்து ஒரு 3 ஸ்பூன் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு நான் சாப்பிட்ற உப்பில் வந்து ஒயிட் சால்ட்டு, இந்த இந்து உப்பு அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நார்மல் ஒயிட் சால்ட் வந்து 5 ஸ்பூன்ஸ், 3க்கு 5 ஸ்பூன், சரியா? வினிகர் வந்து ஒரு கப்பு, ஒரு கப்புனா ரொம்பலாம் கிடையாது, ஒரு 50 ml vinegar சேர்த்துக்கலாம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன், ஏன்னா ரொம்ப போட்டேன்னா பொங்கி நுரைச்சி வந்துடும், அதனால ஒரு டீஸ்பூன் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சபீனா பவுடர் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். ஸோ நான் வந்து இந்த புளி pulp, citric acid, baking soda, அதுக்கப்புறம் வினிகர், உப்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சபீனாவை தனியாக வச்சுக்கோங்க. சபீனாவை இதோட மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மிக்சர் ரெடி ஆகிடுது அப்படின்னா இந்த ஸ்காட்ச் பிரைட்லேயே பச்சை கலர் பேட் இருக்கும், அதை போட்டு தேய்ங்க. ஏன்னா நம்ம கம்மினார் போடுறோம்னா சீக்கிரமாக வந்து கோடு விழுந்துடும். ஸோ அதனால் ஸ்க்ராச்சஸ் விழாமல் இருக்கிறதுக்கு முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ இதுதான் விளக்குனா இது வந்து காம்ப்ளிகேட்டடான விளக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இண்டு, இடுக்கு, மூளை, கை, சில இடத்துலாம் கை உள்ளே கூட போகாது, கை கீறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நல்லா பல் தேய்க்கும் போது நம்ம ப்ரெஷ் ஒன்று வச்சுருப்போம், அதாவது நம்ம யூஸ் பண்ணாத ப்ரெஷ் ஒன்று வச்சுருப்போம். அந்த மாதிரி சுவாமிக்காகவே ஒரு ப்ரெஷ் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு அந்த லிக்விடை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த சைட்லெல்லாம் இப்படி அப்ளை பண்ணி இந்த சைட்லலாம் வந்து தேய்ச்சி விட்டேன் அப்படின்னா இந்த இண்டு எடுக்க முடியல, ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். அப்புறம் அந்த ஸ்காட்ச் பிரைட்டை போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் அப்படியே விட்டுடணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஆறி உள்ளே உறிஞ்சதுக்கப்புறமா சபீனாவை எடுத்து நல்லா அதே ஸ்காட்ச் பிரைட்டை தேய்ச்சி அப்படியே ஃபுல்லாக பச்சை நார் போட்டு தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் துளி சபீனாவை போட்டு வாஷ் பண்ணி அப்புறமா ஒரு முக்கியமான கண்டிஷன், நம்ம குடிக்கிறதுக்கு நம்ம மினரல் வாட்டர் வீட்டில் வச்சுருப்போம். அந்த வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த மினரல் வாட்டரில் சும்மா ஒரு ஸ்பூன் ஒரு அபிஷேகம் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் மேண்டேட்டரியாக வந்து பார்த்தீங்கன்னா டவல்லையே வந்து பார்த்தீங்கன்னா 3-4 விதங்கள் இருக்குது. இந்த மாதிரி டவல் இருக்குது. இந்த மாதிரி டவல் வந்து நம்ம வீடெல்லாம் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இதுவே அப்ரேசிவ் தான், இதை போட்டு ரொம்ப தொடச்சனா கூட கோடு விழுந்துரும். அதே மாதிரி இந்த டவல் இருக்குது, இது நம்ம கிச்சன் டவல்னு சொல்லி நம்ம கிச்சன்லலாம் பார்ப்போம். பட் இந்த டவல் யூஸ் பண்ணினா தண்ணியை வந்து துடைக்குமே தவிர ஒட்ட உரியாது. ஸோ அப்போ கூட நம்ம எடுத்து உள்ளே துடைக்காமல் வச்சிட்டோம் அப்படின்னா திருப்பி வந்து டார்னிஷ் ஆகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி டர்க்கி டவல்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. டர்க்கி டவல்ஸே முதல்ல வாங்கி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணாமல் ஒரு டர்க்கி டவல்ஸை மினிமம் ஒரு 5 to 6 times wash பண்ணதுக்கு அப்புறமா இதெல்லாம் துடைக்க யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னா அந்த இண்டு, இடுக்கு, மூளை எதுக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி சுத்தமாக இருக்காது, ஈரப்பசப்பு இல்லாமல் அப்படியே நல்லா ப்ராப்பராக வச்சுட்டு இதை நம்ம வந்து இனிமேட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தான் எடுக்க போகிறோம், ஒரு மாதம் கழிச்சு தான் எடுக்க போகிறோம் அப்படின்னா நல்ல ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் ஒரு ஜிப்லாக்கோ நல்ல ஜிப்லாக்லாம் கிழிஞ்சிடும்.
கவர்.
ஸோ நல்லா ஒரு கிளிங் ஃபார்ம் போட்டு பேக் பண்ணி நீங்கள் உள்ளுக்குள்ளே மர பீரோவில் வைங்கோ, இரும்பு பீரோவில் வைக்கக்கூடாது. இரும்பு பீரோவில் வச்சா சீக்கிரமாக வந்து கருத்து போயிடும். ஸோ மர பீரோவில் வச்சா இதே மாதிரி கடையில் டிஸ்பிளேக்கு வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறதெல்லாம் நித்தியப்படி சாமான் அந்த மாதிரி நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற தூபம் தீபம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டை தொடச்சி வச்சு வெளியிலே வச்சுக்கோங்க. ஒரு கண்டிப்பாக 7லேருந்து 8 நாளைக்கு நல்லாவே இருக்கும். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா இந்த கிளிங் ஃபார்ம் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பர்டா, தேங்க்ஸ்டா. அட்டகாசமாக நேத்தி அவன் பாதி பண்ணி வச்சுருந்தான். இன்றைக்கி பூஜை முடிஞ்ச உடனே இன்றைக்கி யூஸ் பண்ணது எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சுட்டான்.
ஆமாம்
இப்போ எனக்கு நாளைக்கு ஆருத்ரா தரிசனம் ரொம்ப ஈஸியாக எடுத்தோமா பண்ணோமான்ற மாதிரி ஆகிடும்.
ஆமாம். அப்புறம் இன்னொரு டிப்ஸை சொல்கிறேன்.
ரொம்ப சூப்பர்.
இந்த சாம்பிராணியெல்லாம் ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் இதில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒட்டி பிடிச்சிட்டு வெள்ளையே வராது. அது நீங்கள் சுடுதண்ணியை போட்டு காய்ச்சணும், அப்போ திருப்பி இந்த பாதத்தை கைட்டி சுடுதண்ணியில் போடணும், கேஸுக்கு கேஸு மிச்சம், வேலை, கையை போட்டு தேய்க்கிறதுல கை வீணாக போகும். அதனால் நான் என்ன இந்த இவா ஒரு கப்பு மாதிரி கொடுப்பா நம்மளுக்கு, சின்ன ஒரு தகடு மாதிரி. அந்த தகடு நம்ம எங்கேயாவது மிஸ்பிளேஸ் பண்ணிடுவோம், எல்லா நேரமும் தகடு நம்ம கூட இருக்காது இல்லையா? அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். இந்த வாழை இலை இருக்குது பார்த்தீங்களா, வாழை இலை, அந்த இலையை வந்து பச்சையாக இருக்கிற இலையை ஒரு சின்ன பிட்டு மாதிரி போட்டுக்கோங்க. இல்லைன்னா வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 2-3 வெத்தலை கட் பண்ணி கீழே மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த வெச்ச இலை அப்படின்னா அதுவோடையே போயிடும், உள்ளுக்குள்ளே ஊடுருவி பாயாது. ஸோ க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஒருவேளை ஜாஸ்தியாக போயிடுத்து எனக்கு க்ளீன் பண்ண முடியல, எனக்கு கம்மி நேரம் போட்டு தேய்க்கிறது எனக்கு அழுந்தறதுக்கு கை வரல அப்படின்னா இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுத்த சொல்யூஷனை போட்டு ஒரு ராத்திரி ஃபுல்லாக ஊற போட்டுட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் நல்லா பொங்க பொங்க வெந்நீரில் 1 மணி நேரம் ஊற வச்சுட்டோ அப்படி எடுத்துன்னா இலகி அப்படியே வந்துடும். ஒரு வேளை வரல அப்படின்னா தொழிலோட தேங்காய் எண்ணெயோ சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயிலை தொழி எடுத்து அதை அப்ளை பண்ணிவிட்டும் ஒரு 15-20 நிமிஷம் ஊற வச்சுட்டோ அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கொஞ்சம் லேசாக அப்ரேஸ் பண்ணினாலே அப்படியே வழுக்கின்னு வந்துடும். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க.
சூப்பர்ரா, சூப்பர். எவ்வளோ பல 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 பலன்னு இருக்குது பாருங்கள். புதுசு வாங்கின மாதிரி. இது வந்து எல்லாம் நான் நேற்று சொன்ன மாதிரி தான் என் கலரில் இருந்ததுங்க எல்லாம். இப்போ வந்து அவன் கலருக்கு மாறி இருக்கு. சூப்பர்.
வணக்கம். காசி கயா யாத்திரை அப்படிங்கிறது இந்துக்களுடைய முக்கியமான தர்மமாக கருதப்படுது. காசி, கயா, அயோத்தியா இன்னும் பல இடங்கள், அதுலேயும் குறிப்பா 5 சக்தி பீடங்கள், 5 புனித நதிகள்ல நீராடல், 2 ஜோதிர்லிங்கங்கள், 2 திவ்ய தேசங்கள் அப்படின்னு இவ்வளவு பெரிய யாத்திரை,
8 இரவுகள் 9 நாட்கள்
அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த யாத்திரையை கண்டக்ட் பண்றவங்க மா கங்கா டூரிசம். எப்ப பண்ண போறாங்க அப்படின்னா மார்ச் 15ஆம் தேதி தொடங்கி 9 நாட்களுக்கு இந்த யாத்திரை இருக்க போகுது. இந்த யாத்திரையில நானும் கலந்துக்க போறேன். இந்த யாத்திரையில கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க மா கங்கா டூரிசம் அவங்களுடைய நம்பர் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எல்லா டீடைல்ஸையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த யாத்திரையில உங்க எல்லாரோட இணைஞ்சு பயணிக்க நான் ரொம்ப ஆர்வத்தோட இருக்கேன். கண்டிப்பா உங்களை சந்திக்க விரும்புறேன். நன்றி.